தமிழக வாள்வீச்சு சங்கத்தின் மீது தவறான தகவல்களை கூறி அவதூறு பரப்பி வரும் தமிழக விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோவை மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தினர் கோரிக்கை. வாள்வீச்சு போட்டியில் கலந்து கொண்ட கன்னியாகுமரியை சேர்ந்த மாணவி வாள்வீச்சு வீராங்கனையான ஜெஃப்ரிலின், தமிழக விளையாட்டு மேம்பாட்டுத்துறையை சேர்ந்த ஜிஜோ நிதி ஆகியோர் தமிழக வாள்வீச்சு சங்கத்தின் மீது அவதூறு பரப்பி வருவதாக கோவை மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தின் நிர்வாகி தெரிவித்துள்ளார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அண்மையில் நடைபெற்ற ஆசிய விளையாட்டு வாள்வீச்சு போட்டியில் கலந்து கொண்ட கன்னியாகுமரியை சேர்ந்த மாணவி ஜெஃப்ரின் வாள்வீச்சு போட்டியில் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளதாக தெரிவித்தார். அதே நேரத்தில் தமிழ்நாடு வாள்வீச்சு சங்கத்திற்கும் அதன் நிர்வாகிகளுக்கும் அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையில் பொய்யான குற்றச்சாட்டுகளை தமிழக விளையாட்டு மேம்பாட்டுத்துறையை சேர்ந்த ஜிஜோ நிதியுடன் சேர்ந்து பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார். அவரது மாவட்டத்தில் அவருக்கும் பயிற்சியாளருக்கும் உள்ள சொந்த பிரச்சனையை தமிழக வாள்வீச்சு சங்கத்துடன் தொடர்பு படுத்தி அவதூறாக பரப்பி வருவதாக கூறிய அவர், இதனால் தமிழகத்தில் வாள்வீச்சு விளையாட்டில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வரும் மாணவ மாணவிகள் பாதிப்படைய நேரிடும் என வேதனை தெரிவித்தார். எனவே இந்த விவகாரத்தில் தமிழக அரசும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் தலையிட்டு உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். மேலும் இதில் உண்மைக்கு புறம்பாக தமிழக வாள்வீச்சு சங்கத்தினர் மீதும் அதன் நிர்வாகிகள் மீதும் தவறான தகவல்களை பரப்பி வரும் ஜிஜோ நிதி மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபென்சிங் அசோசியேஷன் ஆஃப் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டோட ஜாயின்ட் செக்ரட்டரி அரவிந்த் நான் பேசுகிறேன். கன்னியாகுமரியில் ஜெஃப்ரிலிங்கிற பொண்ணு ரீசெண்டாக ஆசிய விளையாட்டு போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணி பரிசு வின் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு எங்களுடைய சார்பாக வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல ரீசெண்டாக ஒரு கிளாஷ் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, ஏன்னா குழந்தைங்களால ஃபென்சிங் கிட்டு எல்லாராலையும் வாங்க முடியாது. ஸோ அவங்க கோச் அவங்க கை காசு போட்டு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. அதை வச்சுட்டு நிறைய டோர்னமெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த மாதிரி ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தான் இந்த இஷ்யூ நடந்திருக்கு. பட் இதே வந்து தவறுதலாக திரிச்சு மிஸ்டர் ஜிஜோ நிதி அவங்க தூண்டுதலின் பேர்ல தமிழ்நாடு ஃபென்சிங் அசோசியேஷனுக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்துவானோ இந்த பிரச்சனையை பெரிய லெவல்ல மாத்திட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கும் தமிழ்நாடு ஃபென்சிங் அசோசியேஷனுடைய joint secretary, convener and ex secretary and chairman யாருக்குமே எந்த பொறுப்பும் கிடையாது, அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக இதில் சொல்லிக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சார்பாக இங்கே நடக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இந்த பிரச்சனையின் பேர்ல எங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் வருது. இதனால அவங்களோட பிளேயர்ஸோட டெவலப்மெண்ட்டுக்கு இந்த இஷ்யூனால பாதிக்கிற விதமா இருக்கு. ஸோ இதை வந்து தமிழ்நாடு அரசும் எஸ்டிஏடியும் இணைந்து, மேலும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவங்களும் இந்த பிரச்சனையை தீர விசாரிச்சு உரிய நடவடிக்கை எடுக்கணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இதோட தூண்டுதலுக்கு காரணமாக இருந்த மிஸ்டர் ஜிஜு நிதி அவங்களையும் தீர விசாரிக்கணும், இதுக்கு ஒரு உரிய நடவடிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறத தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.